ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. வையகத்தையும் வானுலகையும் இணைத்து ஆளுகின்ற சிவமகா வாலைச்சித்தனை வாழ்த்த என் திசையோராய் அஷ்டபாலகர் யாவரும் இன்று நீர் வழங்கிய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு எழுந்தருளினோம். இக்கதிரவன் எழுகின்ற வேளைதனில் யாம் அஷ்டபாலகர் உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். கிழக்குதனை ஆளுகின்ற கீழ்திசையை ஆளுகின்ற இந்திரனாய் சிவமகா வாலை சித்தனை சுந்தரனாய் வாழ்த்த வந்தமர்ந்தோம். சுந்தரனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் இந்திரன் வந்தமர்ந்தோம். இறைநூலது இறையாய் அமர்ந்த நூல், இறைசபை ஆசானாய் அமர்ந்த நூல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல். அந்நூல்தனை கொண்டு இவ்வுலகிலிருக்கின்ற கலிதனை அழிக்கின்ற, கலிதனை மாற்றுகின்ற மாண்புமிக்க செயல்தனை செய்கின்ற சிவமே நீர் வாழி. இறையாய் அமர்ந்த இறைசபை ஆசானே நீர் வாழி. இவ்வையகமது செழிக்க வேண்டும். அதிலிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனினுடைய அருளினால் செழிக்கின்ற இவ்வையகமது புண்ணிய யுகமாய் செழிக்க வேண்டுமென்று இதிலிருக்கின்ற கலிதனை மற்றும் மாற்றுகின்ற அரும் பணிதனை செய்கின்ற சிவமே நீர் வாழி. சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தேவர்களை ஆள்பவனாய் யாம் அமர்ந்த பொழுதும் தேவாதி தேவர்களையும் ஆளுகின்ற தேவ சித்தனாய் சிவமகா வாலை சித்த தேவனாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. பிரபஞ்சம் ஆளுகின்ற சித்தனே நீர் வாழி. பிரபஞ்சமாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. இறையாய் அமர்ந்த இறை சபை சித்தனை யாம் இந்திரன் வாழ்த்தி இவ்வதிகாலை வேளைதனில் யாம் அமர்கின்றோம் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில். தென்கிழக்கின் நாயகனாய் யாம் அக்னி தேவன் அக்னியாயிருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் அதனை கொடுத்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த வந்தமர்ந்தோம். அரணின் அடிவணங்கி அரணாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி வந்தமர்ந்தோம்.
அக்னியாய் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அறவழியில் நடக்கின்ற நூல். அந்நூல்தனை அறவழியில் கொண்டு செல்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரணாயிருந்து அகிலமதை இருக்கின்ற அன்புதனை காக்கின்ற சித்தனே நீர் வாழி. அன்பாய் அமர்ந்த சித்தனே வாழி. அன்பின் வடிவு கொண்டு அகிலமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் அக்னி தேவன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். தென்திசை நாயகனாய் யாம் இத்தர்ம உலகமதில் இப்பூ உலகமதில் தர்மமதை நிலைநாட்ட வேண்டும் என்ற நிலைதனை தன் கரமதில் செங்கோலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலேந்தி தர்மமதை இக்கலியுகமதில் நிலைநாட்டுகின்ற நிலைநாட்டிய சிவமகா வாலை சித்தனை உம்மை வாழ்த்த யாம் தர்மதேவன் வந்தமர்ந்தோம். எம் பணியது யாம் செய்து கொண்டிருக்க எம் பணிதனை செய்ய உம்மிடம் அனுமதி பெற்று உம் தலமதிலிருந்து எம் பணிதனை ஆற்ற எமக்கு தலம் கொடுத்த சித்தனே நீர் வாழி. தலைவனாய் அமர்ந்த சித்தனே வாழி. தர்மத்தை நிலைநாட்டுகின்ற சிவமகா வாலை சித்தனே வாழி. எம் நாணினை உம்மிடம் யாம் நானென்ற நிலை விட்டு கொடுத்த அந்நிலைக்காக என் நிலையிலும் தன் நாணினை விட்டு உம்மை சரணடைவோர்களை யாம் உம் அனுமதியின்றி என் நிலையிலும் அவர்கள் மேல் எம் நாணினை வீசக்கூடாது என்று எம்மை தடுத்தாட்கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உம் தர்மமது எம் தர்மத்தை காட்டிலும் உயர் தர்ம நிலைதனை மேற்கொள்கின்ற தர்மசீலனே நீர் வாழி. தர்மமாய் அமர்ந்த தர்ம தேவனே உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் யாம். தென்திசை நாயகனாய் யமதர்மனாய் உம்மை வாழ்த்தி உம் திருவடி பணிந்து யாம் தர்மதேவன் தர்மதேவனாய் அமர்ந்து தரணி ஆளுகின்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அமர்கின்றோம்.
தென்மேற்கின் தென்மேற்கின் நாயகனாய் சிவமகா வாலை சித்த பேர் அவதாரத்தை வாழ்த்த யாம் நிருதி வந்தமர்ந்தோம் நிகரில்லா உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில். வருகின்றோர் யாவரும் தன்னிலை விட்டு தன்னிலை விட்டு உம் நிலைதனை உணர்ந்து அந் உம் நிலைக்குள் தம்மை சரணடைந்து தம்மை சரண் கொடுத்து இருப்போர்களுக்கு இறைநிலைதனை கொடுக்கின்ற இறைசபை ஆசானே நீர் வாழி. அவரவர் மதிக்குள் உயர் ஞானமதை கொடுத்து நிலையான மதியாய் நிம்மதிதனை கொடுக்கின்ற மதி ஒளியாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. மதிதனை சூடிய சிவமே நீர் வாழி என்று உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் நிருதி. மேற்கின் நாயகனாய் யாம் வருணதேவன் வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு வந்தமர்ந்து ஆசிதனை உம் ஆசிதனை யாம் பெற்று உம்மை வாழ்த்துகின்றோம் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அருள் ஆற்றலாய் நீர் அழைத்த கணம் எம்மை நீர் அழைத்த கணம் அது எக்கணமாயினும் வருணமாய் மழைதனை பொழிகின்ற எம் பணிதனை உம்மால் நீர் நிகழ்த்துகின்ற உம்முடைய தர்ம நிலையினால் எம்மை உமக்கு ஏற்றாற்போல் பணி செய்ய வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வருணனாய் யாம் மழைதனை பொழிகின்றோம். நீர் சிவமகா வாலை சித்தனாய் உண்மையான மதிதனை உணர அவரவர்களுக்குள் ஞான மழைதனை பொழிகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வருணதேவன் உம்மை வாழ்த்துகின்றோம்.
வருணனாய் இவ்வையகமதில் யாம் மழைதனை பொழிகின்ற வேளைதனில் அது புண்ணியர்களுக்காக யாம் பொழிந்த பொழுதும் அதிலிருக்கின்ற மாற்றுநிலை கொண்டவர்களுக்கும் அப்பலனது கிட்டியது. அது அங்கிருந்த புண்ணிய தவசீலனாய் இன்று புண்ணிய தவசீலனாய் சிவமகா வாலை சித்தனே அமர்ந்து தாம் பெற்ற தவ புண்ணியத்தால் அப்பெற்ற புண்ணியம் அனைத்தையும் தாம் தம்முடைய புண்ணியத்தால் தாம் பெற்ற புண்ணியம் அனைத்தையும் இப்பூ உலகமதில் புண்ணிய மாந்தர்களுக்கு மட்டுமல்லாது புண்ணியமென்றால் என்னவென்றே தெரியாதவர்களுக்கும் அதனை பொழிந்து அவர்களையும் புண்ணியவானாக மாற்றுகின்ற புண்ணிய புண்ணிய நிலைகளை மழையாக பொழிகின்ற வருணனாக அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, புண்ணிய வருண தேவனே, நீர் வாழி என்று யாம் வருணதேவன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. வடமேற்கின் நாயகனாய் உம்மை வாழ்த்த யாம் வாயுதேவன் வந்தமர்ந்தோம். வாலை சித்தனை வாழ்த்த அவன் கொடுத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் இன்று யாம் வந்து அமர்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வைகரை வேளைதனில் யாம் வாயுதேவன் அகமகிழ்வோடு உம் திருவடி பணிந்து வாழ்த்துகின்றோம். வருகின்ற சீடர்களுக்கு அவர் சுவாசமது மேற்கொள்கின்ற வேளைதனில் வாயுவை மட்டுமல்லாது சிவமகா வாலை சித்தனின் புண்ணியத்தையும் அவர்களை சுவாசிக்க செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வாயுதேவனாய் யாம் எங்கும் நிறைந்திருந்த பொழுதும் எம் வாயு கூட நுழைய இயலா இடங்களில் சிவமகா வாலை சித்தனின் அருள் ஆற்றல் தன்னை கொடுத்து இவ் பேரண்டம் முழுவதும் ஆளுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
யாம் செல்ல இயலா இளங் இடங்களிலும் உம் ஆற்றல் தனை செலுத்தி ஆளுகின்ற அரசனே நீர் வாழி. அமரர் சபை கொண்டவனே வாழி. அதில் எம்மை அமர வைத்தவனே நீர் வாழி என்று யாம் வாயுதேவன் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அமர்கின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். வடக்கின் அதிபதியாய் யாம் செல்வங்களை கொண்ட குபேரனவன் குபேரனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த வந்தமர்ந்தோம். வாலை சித்தனாய் வாழும் குருவாய் இவ்வையகமதில் உயர் ஞானம் எதுவென்பதை உணர்த்தி அவ் ஞானமது கிட்டுகின்ற வேளைதனில் அனைத்து ஐஸ்வர்ய நிலைகளையும் கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் ஆசானாய் அரணே ஆசானாய் வந்தமர்ந்த பொழுதும் வந்தவன் அம வந்தவன் அமரனாய் அமர்ந்த சிவமென்பதை உணரா சீடர்களுக்கும் உயர் ஞானமதை சீராக அனைவருக்கும் சீராக பகிர்ந்து அதனை அவனவன் சீர்பட்டு சரணாகதி அடைகின்ற வேளைதனில் அவனவன் பெற்றுக்கொள்ளட்டும் என்று எந்நிலையிலும் தன்னிலை மறவாது யுகமாற்றமதே உயர்நிலை அதற்கு ஏற்ற தாழ்வுகள் பாராது அனைவருக்கும் சமமான ஞானத்தை சரிசமமாய் பகிர்கின்ற சிவமகா வாலை சித்தனே தர்மவானே நீர் வாழி. உம்மை வணங்குகின்ற வேளைதனில் எம்மை வணங்கா நிலைதனில் எம் செல்வமதை உம் தாழ் பணிவோர்களுக்கு அவர் கால்களில் எம் செல்வமதை கொடுக்க செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உம் சபைதனில் எம்மை அமர வைத்து அமரர் சபைதனில் எம்மை அமர வைத்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் இன்று அமர வைத்து அருள் ஆசியாய் உம் உம்மை வாழ்த்த உம் ஆசிதனை தந்து இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தும் பாக்கியமதை எமக்கு கொடுத்தமைக்கு உம் திருவடி பணிந்து யாம் குபேரன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். கும்பமுனியாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் குபேரன்.
வடகிழக்கின் நாயகனாய் வடகிழக்கின் நாயகனாய் யாம் ஈசனின் வடிவு கொண்ட ஈசானனாய் ஈசனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் இவ்வதிகாலை வேளைதனில் அஷ்டதிக்கு பாலகர்களோடு யாம் அஷ்டமா திசையில் உள்ள ஈசானன் வந்தமர்ந்தோம் உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு. ஈசனாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி, இறையாய் அமர்ந்த சித்தனே வாழி, இகலோகமதில் பரலோகமதை காட்டுகின்ற பரமசிவனே நீர் வாழி, பண்பாய் ஞானமதை பண்படுத்த எடுத்துரைக்கின்ற ஏடே நீர் வாழி, ஏற்றமதை கொடுக்கின்ற இறைசபை ஆசானே நீர் வாழி, இரக்கமதை அவனவனுக்குள் உணர செய்து அவன் இரக்கம் கொள்கின்ற வேளைகளில் அவன் இரக்கம் கொண்டால் அவனுக்கு இறையென்ற நிலைதனை கொடுக்கின்ற இறைநிலை ஆசானே, இறையாய் அமர்ந்த ஆசானே நீர் வாழி. ஈசனாய் அமர்ந்து இவ்வையகமதில் இவ்வுயிர்கள் அனைத்தையும் இவ்வையகமதில் இருக்கின்ற உயிர்கள் அனைத்தையும் தம்முயிர் போல் எண்ணி தரணிதனை ஆளுகின்ற தலைவனே நீர் வாழி. தரணி அது தரம் கெட்டிருக்க அத்தரணியில் தர்மம் நிலைக்க வேண்டுமென்று ஈசனாய் அவதரித்த ஈசனே வந்து அவதரித்த அவதார சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அகமகிழ்வோடு ஈசானனாய் ஈசனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த உம் ஆசிதனை எமக்கு வழங்கி அனுமதிதனை வழங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் இன்று உம்மை வாழ்த்த வரம் கொடுத்த வரம் அருளிய சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் ஈசானன் ஈசனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அமர்கின்றோம். அஷ்டதிக்கு பாலகர்களாய் என்வர் யாவரும் ஒருவராய் சிவமகா வாலை சித்தன் வடிவில் இவ்வையகமதில் உம் வடிவில் எங்கள் பணிதனை மேற்கொண்ட சித்தனே நீர் வாழி.
திசைகளது எட்டாய் அஷ்ட திசையாய் இருந்த பொழுதும் அனைத்தையும் உம்மை நாடுகின்றோர்களுக்கு அதிர்ஷ்ட திசையாய் மாற்றி கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. மகேஸ்வரனாய் அமர்ந்து உயர் மாண்புமிக்க ஞானமதை உம்மை நாடுகின்ற மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற மகேஸ்வரனே நீர் வாழி. எட்டு திக்காய் இருந்த பொழுதும் அனைத்தையும் ஒரு திக்காய், அது தர்ம திக்காய், அது சிவமகா வாலை சித்தன் ஆளுகின்ற ஒரு திக்காய் அஷ்ட திசைகளையும் மாற்றி அமைத்த தர்மசீலனே, தர்ம புண்ணியவானே, தர்மமாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. இறையாய் அமர்ந்தவனே வாழி, இறை சபையை கொண்டவனே வாழி. வருகின்றோர் யாவருக்கும் புண்ணியத்தை கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்துகின்ற நமச்சிவாய மந்திரத்தை கொண்ட சிவமகா வாலை சித்தனாய் சிவமாய் அமர்ந்தவனே நீர் வாழி. ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒற்றை மந்திரத்தால் உலகாளும் சபைதனை அமைத்த ஆசானே நீர் வாழி. ஆசானாய் அமர்ந்தவனே வாழி, அகத்தியனாய் அமர்ந்தவனே வாழி, அமரனாய் அமர்ந்தவனே வாழி, அமரத்துவத்தை அளிக்கின்றவனே வாழி. அமரர் சபை அமைத்து அமர்களை அமரர்களை அதில் அமர்த்தி இவ்வையகமதில் அமர்ந்து தர்மமதை அமர செய்த தர்மசீலனே நீர் வாழி. அஷ்டதிக்கும் உம் அடிபணிந்து சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி யாம் அஷ்டதிக்கு பாலகர்களும் இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்தியதில் அகமகிழ்வு அடைந்து உம் திருவடிகளை சரணடைந்து யாவரும் அமர்கின்றோம். இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். வாலை சித்தனே நீர் வாழி. வானுயர வானுயர இவ்வையகமதில் புண்ணிய ஒளிதனை பரப்புகின்ற சித்தனே நீர் வாழி என்று உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் அஷ்டதிக்கு பாலகர்களும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.